அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Thalaivasal இல் சந்தோஷமாக உற்சாகமாக இந்த காலை பொழுதில் இணைந்திருக்கின்றோம். எல்லோருடைய உடல்களையும் எடுத்து பார்த்தால் நம் எல்லோருக்கும் இதயம் இருக்கிறது. அந்த இதயம் என்பது துடித்து கொண்டே இருக்கிறது. அந்த இதயம் நாம் ஏழையாக இருக்கிறோமா, இல்லை பணக்காரராக இருக்கிறோமா, நல்ல எண்ணங்களுடன் இருக்கிறோமா, தீய எண்ணங்கள் நமக்கு இருக்கிறதா, நாம் எங்கு வசிக்கிறோம், நம்முடைய அடிப்படை நிலைமைகள் எப்படி என்று எந்த பேதங்களையும் பார்க்காமல் துடித்து கொண்டே இருக்கிறது. அந்த இதயத்திடம்தான் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் மனிதர்களை நேசிப்பது எப்படி என்று. பாரபட்சங்கள் பார்க்காமல் நாம் எல்லோரையும் நேசிக்க வேண்டும். இதய துடிப்பு போல் நம்முடைய அன்பு எப்போதும் பெருக்கெடுத்து கொண்டு உயிர் படைந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த துடிப்பு நின்றுவிட்டால் நாம் எல்லோரும் இறந்தவர்களாக மாறிவிடுவோம். ஆக அன்பினுடைய உயிர்ப்பு இல்லாவிட்டால் கூட நாம் அப்படித்தான் மாறிவிடுவோம். ஆக நாம் இருப்பதை, நம் இருத்தலை உணர்த்துவதற்காக என்றென்றும் அன்பு செய்வோம் என்ற எண்ணத்தில் இன்றைய நாள் நமக்கான நாளாக மாறட்டும். நம் மனிதர்கள் எல்லோருக்குள்ளும் ஏதோ ஒரு கவலை இருக்கிறது, ஏதோ ஒரு துக்கம் இருக்கிறது. நாம் அதை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறோம், அதை நோக்கி தான் எப்போவும் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அது கிடைக்கலையே, இது கிடைக்கலையே என்று எல்லோருமே ஒரு குறைபாடான எண்ணத்தோட பேசுவதும் சிந்திப்பதும் இயல்பான ஒரு விடயமாக மாறிவிட்டது. ஆனால் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் இந்த பிரபஞ்சத்தில் நம்முடைய பூமி கோலம்தான் உயிர்களை உற்பத்தி செய்திருக்கிறது. நமக்கு மட்டும்தான் நீர் இருக்கிறது, நமக்கு மட்டும்தான் சுத்தமான நல்ல காற்று இருக்கிறது. ஆக இந்த சூரிய குடும்பத்திலே, சொல்ல போனால் இந்த பிரபஞ்சத்திலேயே நாங்கள் ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு கிரகத்தில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அதுதான் எம் வாழ்க்கையை அர்த்தப்படுத்துகிறது. ஆக யோசித்து பார்த்தால் நாம் ஒரு சந்திரனிலோ அல்லது ஒரு செவ்வாயிலோ பிறப்பெடுத்திருந்தால் நம்முடைய நிலை என்னவாக இருக்கும்? நம்மால் அங்கே ஒரு நிமிடம் கூட வாழவே முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆக இத்தனை அழகிய பூமி கிடைத்ததுதான் நமக்கான மிகப்பெரிய ஆசிர்வாதம். அந்த ஆசிர்வாதத்தை விட நம்முடைய கவலைகளும் புலம்பல்களும் அர்த்தமில்லாததாகத்தான் அமைகின்றன. நம் மனிதர்கள் அனைவருக்கும் ஏதோ ஒன்று தேவைப்படுகிறது. அது பணமாக பொருளாக இருக்கக்கூடும். ஆனால் அது எல்லாவற்றையும் விட தினம்தோறும் என்ன மாதிரியான விடயங்கள் தேவை என்றால் நம்பிக்கையான வார்த்தைகள் தேவை. அந்த நம்பிக்கையான வார்த்தைகளும் உத்வேகம் தரக்கூடிய எண்ணங்களும் அதே நேரத்தில் நம் மனதை சீர்படுத்துகின்ற ஆரோக்கியமாக வைத்து கொள்ளக்கூடிய எத்தனையோ நபர்கள் நம் மத்தியில் இருக்கின்றார்கள். அவர்களினுடைய அறிமுகமும் தான் நமக்கு மிக முக்கியமான ஒரு செயற்பாடாக, சொல்லப்போனால் ஒரு இன்றைய தினத்திற்கான பரிசாக அமைகின்றது.
அப்படிப்பட்ட நபர்களை அழைத்து வந்து அவர்கள் தருகின்ற நம்பிக்கை, அதே நேரத்தில் உத்வேகமான வார்த்தைகளை நமக்கு கொடுப்பதுதான் நம்முடைய யாவரும் கேளீர் பகுதி. அதற்கேற்ற விதத்தில் இன்றும் ஒரு சிறப்பு நேர்காணலோடு உங்களுக்கான யாவரும் கேளீர். இன்றும் காலை வேளையில் யாவரும் கேளீர் பகுதியில் சந்திக்கின்றோம். எல்லா நாட்களும் நல்ல நாட்கள் தான். எல்லா நாட்களும் நமக்கானவை தான். நமக்கான நாட்களை நாட்களை எப்படி இந்த நல்ல நாட்களாக மாற்றிக்கொள்வது என்பதுதான் நம்முடைய தேர்வாக நம் கைகளில் இருக்கிறது. அந்த நல்ல நாட்களாக நம்முடைய இந்த நாளை மாற்றுவது எப்படி என்றால் அது எம்முடைய வார்த்தைகளில் தான் அடங்கி இருக்கின்றன. இந்த வார்த்தைகள் தான் இந்த வாழ்க்கையை வடிவமைப்பதோடு ஒவ்வொரு நாளையும் வடிவமைத்து வடிவமைத்து நமக்கான நெடும் பயணத்தை தயார் செய்கின்றது. இந்த வார்த்தைகள் எப்படி வாழ்க்கையை வடிவமைக்கின்றன என்பதை பற்றி தான் நேற்றைய தினம் நாங்கள் பேசியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றும் நாங்கள் பேச இருக்கின்றோம். இதை பற்றி பேசுவதற்காக எமக்காக வருகை தந்திருக்கின்றார் கவிஞரும் வாழ்வியல் கட்டுரை எழுத்தாளருமான சுப்பிரமணிய செல்வா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வார்த்தைகள் தான் எம்முடைய வாழ்க்கையை வடிவமைக்கின்றன என்று நாங்கள் பேசியிருந்தோம். பல விடயங்களை நாங்கள் கருத்தாளமிக்க பல விடயங்களை எமக்காக நீங்கள் கூறியிருந்தீர்கள். இந்த வார்த்தைகள் என்பவை நாம் அந்த இடத்தில் பேசிவிட்டு விட்டு செல்கின்ற ஒரு விடயமாக இல்லை. சொல்லப்போனால் இந்த காற்று எப்படி எல்லா இடத்திலும் வியாபித்து இருக்கிறதோ அதே போல எங்களுடைய வார்த்தைகளையும் வியாபிக்கின்றது என்று சொல்லலாம். காரணம், காற்று இல்லாவிட்டால் எங்களுக்கான வார்த்தைகள் என்பது இல்லவே இல்லை. ஒலிதான் எங்களுடைய மொழியை காவி சென்று கொண்டிருக்கின்றது. நாங்கள் இங்கு பேசுகின்ற வார்த்தை என்பது எல்லோரிடமும் எதிரொலிக்கின்றது, எல்லா இடமும் வியாபிக்கின்றது. இந்த உலகத்தில் சுற்றி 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 ஏதோ ஒரு இடத்தில் எங்களை வந்தடைகின்றது. ஆக நாம் ஒரு வார்த்தையை இந்த உலகத்துக்காக விடுகின்றோம் என்றால், பேசுகின்றோம் என்றால் அது அந்த இடத்தில் கரைந்து போவதில்லை, மறைந்து போவதில்லை, கலந்து எல்லா இடத்திலும் சென்று விடுகிறது. அது இந்த அண்டத்தில் இருந்து இருந்து ஏதோ ஒரு கணத்தில் எல்லா விதமான பாதிப்புகளையும் தாக்கங்களையும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றன. நாம் நல்ல வார்த்தைகளை பேசினால் அது நல்ல தாக்கங்களையும், தீய எண்ணங்களுடன் எதிர்மறை வார்த்தைகளை பேசினால் அது தீய எண்ணங்களையும் எமக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் வழங்கி கொண்டிருக்கின்றது. இந்த நல்ல வார்த்தைகளையும் தீய வார்த்தைகளையும் எப்படி நாங்கள் தேர்ந்தெடுப்பது? எங்கிருந்து நாங்கள் அதையெல்லாம் சிந்தித்து பேச ஆரம்பிக்கின்றோம்? நமக்குள் நல்ல எண்ணங்கள் இருந்தால் மட்டும்தான் நம்மால் நல்ல எண்ணங்களை பேச முடியும், நல்ல வார்த்தைகளை பேச முடியும். தீய எண்ணங்கள், வசை சொற்கள் எங்கிருந்து வருகின்றது என்றால் நம்முடைய மனதில் தீமைகள் சேமித்து வைக்கப்பட்டிருக்கின்றன, தீய எண்ணங்கள் சேமித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆக நல்ல எண்ணங்களை பேசுவதும் நல்ல வார்த்தைகளை தேர்ந்தெடுப்பதையும் எப்படி எங்கள் வாழ்வியலூடாக ஆரம்பிப்பது, இதை பற்றி சொல்லுங்கள் ஐயா.
நிச்சயமாக ஒரு ஒரு வீட்டிலே ஒரு நீர் தாங்கி இருக்கிறது என்றால், நான் அந்த நீர் தாங்கியிலிருந்து குழாய் வழியாக நமக்கு நீர் வருகிறது. அந்த குழாய் அந்த குழாயில் எதுவுமே இல்லை. அந்த நீர் தாங்கி வந்து அழுக்காக இருந்தால் அங்கிருந்து வரக்கூடிய நீர் அழுக்காகத்தான் இருக்கும். அந்த நீர் தாங்கியை நாம் சுத்தப்படுத்தி வைத்திருந்தால் அங்கிருந்து வரக்கூடிய நீரானது தூய்மையானதாக இருக்கும். இது இயல்பு. அதுபோல் நீங்கள் சொன்னது போல் இந்த வார்த்தைகள் எங்கிருந்து புறப்படுகின்றன, எங்கிருந்து வார்த்தைகளுக்கு மூலமாக இருப்பது எது? அப்போ மூன்று விஷயங்களை நாம் சொல்கிறோம். எண்ணம், சொல், செயல். மொழியும் வாக்கும், மொழி வாக்கு செயல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எண்ணங்கள் தான் எண்ணங்கள் தான் சொற்களாக வெளிவருகின்றன, எண்ணங்கள் தான் செயல்களாக வெளிவருகின்றன. அப்போது நல்ல வார்த்தைகள், இனிமையான வார்த்தைகள், மக்களுக்கு பயன்மிக்க வார்த்தைகள், நல்லதையே ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகள் வர வேண்டும் என்றால் அது புறப்படக்கூடிய அந்த இடம் தூய்மையானதாக இருக்க வேண்டும். அப்போது எப்போதெல்லாம் நம்மளுடைய எண்ணங்கள் தூய்மையாக இருக்கிறதோ அங்கிருந்து தூய்மையான நல்ல வார்த்தைகள் வெளிவரும் என்பது இயல்பு. இப்போ இந்த எண்ணங்களை எப்படி நாம் தூய்மையாக வைத்துக் கொள்வது என்கின்ற ஒரு விஷயத்துக்கு வருகின்றோம். இப்போ இந்த எண்ணங்கள் எப்படி உருவாகிறது? பொதுவாக நாம் வெளியிலே இருந்து வாசிக்கக்கூடிய, கேட்கக்கூடிய, நாம் அறிந்த விஷயங்கள் தான் நம் எண்ணங்களை உருவாக்குகிறது. அப்போ நல்ல விஷயங்களை நாம் தொடர்ந்து கேட்கின்ற பொழுது, நல்ல நல்ல புத்தகங்களை தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது நம்மளுடைய எண்ணம் தூய்மையாக தொடங்குகிறது. இப்போ என்ன நடக்கிறது என்றால், நாமே நம்மை ஆராயத் தொடங்குகிறோம். அந்த வாசிப்பும் நல்ல விஷயங்களும் நம்மை பற்றிய ஒரு சுய ஆராய்ச்சியை நம்மை இட்டு செல்கிறது. ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்படாத வாழ்க்கை வாழ தகுதியற்ற வாழ்க்கை என்று சொல்கிறார் சோக்ரட்டிஸ் அவர். அப்போ நம்மை நாம் ஆராய வேண்டும். அப்போ நம்மை நாம் ஆராய வேண்டும்னா நமக்குள்ளே நாம் செல்ல வேண்டும். ஒரு கார்ல் யுங் என்ற ஒரு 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 உளவியலாளர் சொல்கிறார், நீ வெளியே பார்க்கும் பொழுது கனவு காண்கிறீர்கள், உள்ளே பார்க்கும்போது விழிப்படைகிறீர்கள் என்கிற பொழுது நாம் எம்மை ஆராயும் பொழுது, அப்போது இதுக்கான யோக பயிற்சிகள்லாம் இருக்கிறது, அகத்தாய்வு பயிற்சிகள் என்று நம் அகத்தை நம்ம ஆராய்கிறது. உள்ளே சென்று நம்மை ஆராயும் பொழுது அங்கே காழ்ப்பு உவர்ப்பற்றி நம்மால் ஆராயக்கூடிய தகுதி நமக்கு இருக்க வேண்டும். பல பேருக்கு தங்களுடைய பலவீனங்களையும் குறைகளையும் எதிர்கொள்வதிலே மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. அதை எதிர்கொள்ளவே மாட்டார்கள். அப்போ நாம் நம்மை ஆராயத் தொடங்கும் பொழுது நமக்குள்ளே இருக்கக்கூடிய குறைபாடுகளும் அழுக்குகளும் நமக்கு தென்படுகிறது. இப்போது இந்த அழுக்குகளை நாம் எப்படி களையலாம் என்று சிந்திக்க தொடங்குகிறோம், அதற்கான முயற்சிகளை எடுக்கிறோம். அதே போல நமக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், நல்ல தன்மையான விஷயங்களை நாம் அடையாளம் கண்டு கொள்கின்றோம். இந்த நல்ல விஷயங்களை நாம் எப்படி பெருக்கிக் கொள்வது?
அல்லாத விஷயங்களை எப்படி நாம் இல்லாமலாக்கிக் கொள்வது? இந்த சிந்தனையும் அதற்குண்டான செயல்பாடுகளும் நம் மனதை தூய்மையாக்க தொடங்குகிறது. அப்போ தூய்மையான மனதிலே இருந்து, நல்ல மனதிலே இருந்து, இனிமையான மனதிலே இருந்து தூய்மையான இனிமையான வார்த்தைகள் வெளிவரத் தொடங்கும்.
இந்த தூய்மையான இனிமையான மனம் என்பது அவ்வளவு எளிதில் நம்மால் கட்டமைத்து விட முடியாது. காரணம், எல்லோருமே தூய்மையானவர்கள் தான், எல்லோருமே நல்லவர்கள் தான். ஆனால் சுற்றி இருக்கின்ற உலகம் என்பது அத்தனை இயல்பானதல்ல. இன்று நமக்கு நெகட்டிவான எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள் தான் எப்போதுமே விதைக்கப்படுகின்றது. உன்னால் முடியாது, உன்னால் செய்ய முடியாது என்கிற வார்த்தைகள் தான் எப்போதும் நமக்கு கேட்டுக்கொண்டே இருக்கின்றன. ஆக இப்படிப்பட்ட இந்த வார்த்தைகள் என்பவை நம்மை நிலை பெறச் செய்யாது என்று கூட சொல்லலாம். நம்முடைய பயணத்தை எப்போதுமே தடை செய்து கொண்டிருக்கும், வாழ்க்கையை முடக்கிவிடும். இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, சடப்பொருட்களுக்கு கூட இருக்கின்றது. சடப்பொருட்கள் கூட இந்த வார்த்தைகளால் பாதிக்கப்படுகின்றன. அதே போல மனிதர்களினுடைய இன்னொரு முகம் தெரிகின்ற ஒரு இடம் என்றால் சாபம். வெறுப்பு, கோபம் என்பதை கடந்த ஒரு நிலையாக சாபம் அமைந்திருக்கின்றது. அதை தாண்டியும் உச்ச நிலையாக சாபம் அமைகின்றது. உன்னுடைய வாழ்க்கை இப்படியெல்லாம் மாறிவிட வேண்டும் என்கிற எண்ணத்தில் நாங்கள் கொடுக்கின்ற அந்த சாபம் என்பது அவர்களுக்கானதாக மட்டுமல்ல, அதனுடைய தாக்கம் கொடுப்பவர்களுக்கும் சேர்த்தே இருக்கின்றது. ஆக இந்த வார்த்தைகள், இந்த சபிக்கப்பட்ட வார்த்தைகளும் சடப்பொருட்கள் தாண்டி அவர்களினுடைய வாழ்க்கையையும் அந்த சடப்பொருட்களினுடைய ஜீவிதத்தையும் குலைக்கின்றது என்பதுதான் இங்கு நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய விடயம். அதனுடைய அறிவியல் ரீதியான உண்மை என்பதை தாண்டி அதனுடைய ஆத்ம உண்மை கூட என்று சொல்லலாம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நீங்கள் பேசிய விடங்களில் ரெண்டு விஷயங்களை நான் தொட்டு கொண்டு போக விரும்புகின்றேன்.
ம்
முதலாவது வந்து நம்மை பாதிக்கின்ற, நம்ம வெளியில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சூழ்நிலை, எதிர்மறையான மனிதர்கள் நம்மளை எப்படி பாதிக்கிறார்கள் என்பதற்கு.
ம்
உண்மையிலேயே நம்மளுடைய வாசலிலே யாராவது வந்து குப்பையை கொட்டினால் நாம் அவர்களோடு சண்டை போடுகிறோம்.
ம்
ஆனால் நம் மனதிலே நிறைய பேர் குப்பைகளை கொட்டு கொண்டிருக்கிறார்கள். நாம் எந்த எதிர்வினையும் ஆட்டுவதில்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சிகளை பார்த்தீங்கன்னா, படங்களை பார்த்தீங்கன்னா, பத்திரிகைகளை பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் மூலமாக எத்தனையோ விதமான எதிர்மறையான குப்பைகள் நமக்குள்ளே வந்து கொண்டே தான் இருக்கின்றது. நாம் என்ன எதிர்வினையாற்றுகின்றோம் என்பது முக்கியம். அதை எப்படி நாம் நமக்குள்ளே அனுமதிக்காமல் இருப்பது என்றால், எப்படி இன்னொருவர் வந்து உங்கள் உங்கள் வாசலிலே உங்கள் வீட்டுக்குள்ளால வந்து குப்பையை போட முடியாமல் இருக்க வென்றால், நாம் நமது சுற்றுச்சுவரை பலமிக்கதாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். நல்ல ஒரு வாசல் கதவு இருக்க வேண்டும். நம் சுற்றுச்சுவர் உயரமானது இருக்க வேண்டும். அது வந்து திடமானதாக இருக்க வேண்டும். அப்போது வெளியுள்ளவர்களால் வந்து குப்பைகளை நம் நம் வீட்டுக்குள்ளே போக முடியாது. அதே போல நமது மனதை நாம் கட்டமைக்க வேண்டும். மனதை திடமானதாக மாற்றும் பொழுதுதான் கண்ட கண்ட குப்பைகள் நம் மனதிலே உள்ளே வராமல் நம்மால் தடுக்க முடியும். மகாத்மா காந்தி ஒரு இடத்துல சொல்கின்றார், யாரையும் தனது அழுக்குமிகு கால்களுடன் என் மனதுக்குள்ளே நடைபோட நான் அனுமதிக்க மாட்டேன் என்று. நாம் அனுமதித்தால் தான் நம்முடைய அவர்களால் நடைபோட முடியும். அப்போ இந்த அழுக்கை நான் எப்படி தடுப்பது என்றால் அதற்குண்டான பலமிக்க மன சுற்றுச்சுவரை நாம் உருவாக்க வேண்டும். அப்படி என்றால் அந்த மனதை வளமாக்க, திடமாக்க, பலமாக்கக்கூடிய பயிற்சிகளிலே நாம் ஈடுபட வேண்டும். இப்போ உடலை திடமாக்குவதற்கு எப்படி நாம் பயிற்சிகளை உடற்பயிற்சி செய்கிறோமோ அதே போல மனதையும் திடமாக்கக்கூடிய பயிற்சிகள் இருக்கின்றன. உதாரணமாக யோக பயிற்சிகள். இந்த பயிற்சிகளை நாம் தொடர்ந்து செய்யும் பொழுது மனது திடம் பெறுகிறது. கண்ட கண்ட அதாவது எதிர்மறையான விஷயங்கள் நமக்குள்ளே புகாமல் அந்த அந்த திடமான சுற்றுச்சுவர் அதை தடுக்கிறது. அது ஒன்று. இப்போ இந்த சாபங்கள், இந்த சாபங்களை பற்றி நாம் பேசணும். இதே சாபங்களை கூட நம்மை பாதிக்காமல் எப்படி இரு வை வைத்துக்கொள்வது என்கிற பொழுது, இப்போ ஒரு உடலை நோய் தாக்குகிறது என்றால் எப்படிப்பட்ட உடலை நோய் தாக்கும்? எந்த உடல் பலவீனமாக இருக்கின்றதோ, எந்த உடலுக்குள்ளே கிருமி சென்று அது நோயை ஏற்படுத்தக்கூடிய உடலை தான் தாக்கும்.
பலகீனமான உடல்
அதே போல நம் ஆன்மா பலமாக இருக்கும் பொழுது இந்த சாபங்கள் நம்மை அண்டாது.
அண்டாது.
அப்போ இந்த ஆன்ம பலத்தையும் நாம் அதிகரிக்க வேண்டும். அதற்கான பயிற்சிகளையும் நாம் செய்ய வேண்டும். அப்போ அதுவும் முக்கியமான ஒரு விஷயம். அப்போ ஆன்மா பலமாக இருக்கும் பொழுது எந்த விதமான வார்த்தைகளுடைய இதுகளும் நமக்கு. இன்னொரு ஒரு விஷயம் நீங்கள் சொன்ன முக்கியமான விஷயம் என்றால், அந்த சொல்லுகின்ற வார்த்தைகள், நாம் இப்போ இந்த இந்த நாற்காலியில இருந்து நான் எழு எழும்புகிறேன் என்றால் நான் அப்படியே எழும்பிவிட முடியாது. இந்த நாற்காலிக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து தான் நான் என்னால் எழும்ப முடியும். அதே போல நான் சொல்லுகின்ற நல்ல வார்த்தைகளாகட்டும் தீய வார்த்தைகளாகட்டும் என்னுள்ளே ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தி கொண்டு தான் அது வெளியே செல்கின்றது.
ம்
அப்போ அந்த வார்த்தைக்குண்டான அந்த வார்த்தைக்கு உண்டான பலன்களில் ஒரு பங்கு பலன் எனக்கும் கிடைக்கிறது. அப்போ அதனால தான் அந்த வார்த்தைகள் மீது நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம் இலகுவாக ஒருத்தரை சபித்து விட்டு சென்று விடலாம். அந்த வார்த்தைகள் நம்மையும் பாதித்து விட்டு தான் வெளியே செல்கிறது. அதிலேயும் நாம் கவனமாக இருக்க வேண்டும்.
இந்த மிக சிறந்த வார்த்தைகளை நாம் பேச வேண்டுமானால் மிகச்சிறந்த உரைகளை, பேச்சுகளை நாம் காது கொடுத்து கேட்க வேண்டியது அவசியம்.
நிச்சயம்.
ஏனென்றால் நம்முடைய மனதில் எது நிறைந்திருக்கிறதோ அதுதான் வார்த்தைகளாக வெளிவந்திருக்கிறது. ஆக நம்முடைய எண்ணங்கள் நல்லதாக நிறைந்து இருந்தால் நம்முடைய வார்த்தைகளும் நல்லதாக இருக்கும்.
ம்
எப்படி நம்முடைய எண்ணங்களை நல்லதாக நிறைத்து கொள்வது? அது காது கொடுத்து கேட்பதில் தான் அமைந்திருக்கிறது.
ஆமாம்.
நல்ல வார்த்தைகளையும் நல்ல எண்ணங்களையும் நல்ல மனிதர்களினுடைய உரைகளையும் கேட்பதும் போதுதான் நம்முடைய மனம் தூய்மை பெறுகிறது, நல்ல எண்ணங்களால் நிறைகிறது. அப்பொழுதுதான் நல்ல வார்த்தைகளும் நல்ல சொற்களும் நம்மிலிருந்து பிறப்பிக்கின்ற ஒரு செயற்பாட்டை நாம் காண முடியும். ஆக இந்த நல்ல வார்த்தைகளை பேசுவதற்கு இந்த காது கொடுத்து கேட்கின்ற விடயங்கள், அதை தாண்டி நல்ல விடயங்களை நாங்கள் செவிமடுக்கின்ற அந்த செயற்பாடு எத்தனை தூரம் முக்கியமானது, எத்தனை தூரம் சாத்தியமானது?
மிக மிக முக்கியமானது. நாம் ஒரு வங்கியிலே நாம் பணத்தை சேமிக்கிறோம் என்றால், நம் வங்கியிலே பணம் இருந்தால்தான், நம் வங்கி கணக்கிலே பணம் இருந்தால்தான் நாம் அதை பெற்றுக்கொள்ளலாம், மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். அதுபோல நமக்குள்ளே விஷயங்களை சேகரிக்கும் பொழுதுதான் நாம் வெளியே கொடுக்கலாம். அப்போ நல்ல விஷயங்களை நாம் கொடுக்க வேண்டும் என்றால் நல்ல விஷயங்களை சேமிக்க வேண்டும். நல்ல விஷயங்களை சேமிக்க வேண்டும் என்றால் நீங்கள் சொன்னது போல நல்ல உரைகளை நல்ல உரைகளை கேட்க வேண்டும், நல்ல நூல்களை வாசிக்க வேண்டும். அதன் மூலம்தான் நாம் நல்ல விஷயங்களை நம்மளுடைய சேமித்துக் கொள்ளலாம். அது அதுபோல அந்த சேமிப்பதற்கு செவிமடுத்தல் என்பது மிக மிக முக்கியமானது. செவிமடுத்தல் ஒன்று, கேட்கிறது ஒன்று. நாம் சாதாரணமாக கேட்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். கேட்கிறது பொழுது சாதாரணமாக நம்ம கேட்டுக்கொண்டே தான் இருக்கணும். ஏதாவது நாம் இப்போ நம்ம இருக்கும் பொழுது எத்தனையோ விதமான ஒலிகள் நம் காதுகளில் வந்து சேர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. நாம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். அது எந்த விதமான பாதிப்பை நம்மளை ஏற்படுத்துறது. ஒரே கணத்தில் பலவிதமான ஒலிகள் வந்து நம்ம நமக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறது. நம்ம சாதாரணமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் செவிமடுத்தல் என்பது கவனமாக கேட்கிறது, கூர்ந்து கேட்கிறது என்பது. அந்த செவிமடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் நமக்குள்ளே சென்று நம் மூளையிலே பதிந்து அதை பற்றி நாமை சிந்திக்க வைத்து அதற்கேற்ற மாதிரி செயலாற்ற வைக்கிறது. அதனால்தான் செல்வத்துட்செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துக்கெல்லாம் தலை என்று சொல்லியிருக்கிறார் வள்ளுவர். ஏனென்றால் கேட்பது என்பது அவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் பொதுவாக அது நடைபெறுகிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. இந்த சுய முன்னேற்ற குரு என்று சொல்லக்கூடிய ஸ்டீஃபன் கோவே ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். பெரும்பாலான மனிதர்கள் பதில் சொல்வதற்காக வன்றி புரிந்து கொள்வதற்காக செவிமடுப்பதில்லை என்று. எல்லாரும் செவிமடுக்கும் பொழுது இவர் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார், இதுக்கு என்ன விதமான பதிலை நான் கொடுக்கலாம் என்று சிந்தித்து கொண்டே தான் கேட்கிறார்களே ஒழிய அவர் சொல்வதை புரிந்து கொள்வதற்காக பண்ணுவதில்லை. நீங்கள் இப்படி ஒரு சம்பவத்தை சாதாரணமாக நாம் கேட்கலாம். நம்ம வாழ்க்கையில் அடிக்கடி நடக்கிற ஒரு விஷயம். நாம் ஒருத்தர்கிட்ட ஏதாவது ஒரு பேசுறதுக்காக நம்ம ஆரம்பிக்கிறோம். அதாவது தொலைபேசியிலையோ எதிலையோ ஆரம்பிக்கிறோம்னு வைங்க. பேசும் பொழுது அந்த நபர் நாம் ஒரு பாதியளவு பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது நான் என்ன பேச போகிறோம் என்கின்ற அனுமானத்திலே அது விஷயம் பற்றி அவர் பேச தொடங்கிடுவார். அவர் நெடுநேரம் பேசிக்கொண்டு அந்த விஷயத்தை பற்றிய தன்னுடைய பாண்டித்யத்தை வெளிக்காட்டவும் விஷயத்தெல்லாம் பேசி முடிச்சிடுவார். அநேகமான பொழுதுகளிலே அவர் பேசிய விஷயம் அல்ல நாம் பேச முனைந்ததாக இருக்காது. இப்ப இதெல்லாம் ஒரு முன் தீர்மானம், இவங்க இப்படித்தான் பேச போறாங்கங்கிற ஒரு விஷயம். அப்படி அல்லாமல் அவர் பேசுவதை நாம் என்ன சொல்ல வருகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் பேசுவதை தவிர்த்து செவிமடுத்தலை அதிகமாக நாம் வச்சுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் தலாய் லாமா சொல்லுகிறார், நீங்கள் பேசும் பொழுது நீங்கள் உங்கள் அறிந்ததை தான் நீங்கள் சொல்லுகிறீர்கள், ஆனால் செவிமடுக்கும் பொழுது அறியாத பல விஷயங்களை உங்களால் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்ப சாதாரண கேட்டலை விட செவிமடுத்தல் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம்.
இந்த செவிமடுத்தல் என்பது எத்தனை தூரம் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். இந்த செவிமடுத்தல் நல்ல எண்ணங்களையும் நல்ல வார்த்தைகளையும் நமக்குள் தோற்றுவிக்கக்கூடியது. அதே போலத்தான் இந்த உலகம் முழுவதும் சுற்றி இருக்கின்ற இந்த வார்த்தைகளினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை நாங்கள் அறிய வேண்டும். காரணம், நம்முடைய வார்த்தைகள் என்பது நம்முடைய சந்ததிகளை கடந்து செல்கின்ற ஒரு தன்மையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். சொல்லப்போனால் நம்முடைய வீடுகளில் கூட இதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுடைய தாத்தா பாட்டி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார் என்ற ரீதியில் சொல்லி பலரும் சண்டையிடுவதை நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆக இந்த வார்த்தைகளை கடந்து வருவது என்பது அத்தனை எளிதாக நமக்கு முடியாது இருக்கின்றது. தலைமுறை தலைமுறையாக உங்கள் வீட்டில் என்னை இப்படி சொல்லிவிட்டார்கள், இப்படி நிந்தனை செய்து விட்டார்கள், இப்படி வசை சொல்லை பேசிவிட்டார்கள் என்று சொல்லி சொல்லியே தலைமுறைகளை கடந்து கடந்து அந்த வெறுப்பை நாங்கள் விதைத்து கொண்டே இருக்கின்றோம். ஆக இந்த வசை சொற்கள் என்பதையும் இந்த தீமையான வார்த்தைகள் என்பதையும் அல்லது இழிவுபடுத்தக்கூடிய வார்த்தைகள் என்பதையும் கடந்து வருகின்ற மனநிலையை எப்படி நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம்?
ஆமாம், உள்ள எல்லா சொற்களுக்கும் எல்லா சொற்களும் பொருள் மிக்கதே என்று சொல் தொல்காப்பியம் சொல்கிறது. எல்லா வார்த்தைகளுக்கும் அர்த்தம் இருக்கிறது. அப்போது இந்த வார்த்தைகள் வசை சொற்களாகட்டும், தீமையான இந்த சொற்களாகட்டும், இழிவு செய்யக்கூடிய இந்த சொற்களாகட்டும், இதை தாங்கிக் கொண்டோ இதை கடந்து கடந்து செல்வதற்கு ஆனால் மனப்பக்குவம் நமக்கு தேவை. இந்த மனப்பக்குவம் இந்த மனப்பக்குவம் நமக்கு என்னதை செய்யுது என்றால் மறக்கக்கூடிய தன்மையை தருகிறது, அல்லது மன்னிக்கக்கூடிய ஒரு தன்மையை தருகிறது. நீங்கள் மன்னித்தால் மன்னிக்க மன்னி மன்னிக்க முடிந்தால் அன்றி உங்களால் மறக்க முடியாது. ஒரு விஷயத்தை மறக்க வேண்டும் என்றால் உங்கள் உங்களால் அதை மனதார உங்களால் மன்னிக்க மன்னிக்க வேண்டும். மனதார நீங்கள் மன்னித்தால்தான் அந்த வசை சொல்லையோ அந்த தீய சொல்லையோ உங்களால் மறக்க முடியும். அப்படி என்றால் அதற்கான மனப்பக்குவம் நமக்கு தேவை. இந்த மனப்பக்குவம் எப்படி வருகிறது என்றால் வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிந்துணர்வோடு வருகிறது. இந்த வாழ்க்கையை பற்றிய புரிந்துணர்வு என்ன? நான் இந்த மனிதன் இப்படிப்பட்டவர்தான், அவருடைய அவருடைய கல்வி, அவருடைய பின்புலம், அவருடைய அறிவு, இதுகளை கொண்டு இவர் இப்படிப்பட்டவர்தான் என்கின்ற புரிந்துணர்வு நமக்கு தேவை. நாம் பல நேரங்களிலே நாம் சில அச்சுகளை செய்து வைத்து மனிதர்கள் அந்த அச்சுக்களிலே நமக்கு வேண்டிய மாதிரி இருக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். இதனாலே தான் உறவு சிக்கல்கள் ஏற்படுகின்றன. ஏனென்றால் நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த இந்த உலகத்திலே எழுநூறு கோடி மக்கள் இருக்கிறார்கள். இந்த எழுநூறு கோடி மக்களும் எழுநூறு கோடி தனித்தனி மனிதர்கள்.
ஒருவரை போல் ஒருவர் உருவத்தாலோ முகத்தாலோ ஒன்றாக இருப்பதில்லை. முழுவதுமாக இரட்டையர்கள் கூட நூற்றுக்கு நூறு வீதம் ஒரு மாதிரி இருப்பதில்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த எழுநூறு கோடி மனிதர்கள் மனங்கள் எப்படி ஒன்றாக இருக்க முடியும்?
ம்.
எப்படி என் மனதை போல் அவர்கள் இருக்க முடியும்? இது வந்து மிக மிக நெருக்கமான கணவன் மனைவிற்கு கூட நடை நடக்காத ஒரு விஷயம். அப்ப இந்த உண்மையை நாம் புரிந்து கொண்டோம் என்றால், இந்த யதார்த்தத்தை நாம் தெரிந்து கொண்டோம் என்றால், மனிதர்களை எப்படி இருக்கிறார்கள் அவர்களை அவ்வாறே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் நமக்கு வந்துடும். அந்த மனப்பக்குவம் வந்துவிட்டால் இந்த வசைச்சொல்களிலிருந்து நாம் பாதிப்பதை நாம் நம்ம தடுத்து கொள்ளலாம். அடுத்தது அவர்களுடைய அந்த அதை ஏற்று எடுத்துக்கொள்ளாமலும் அவர்களை மன்னிக்கக்கூடிய ஒரு மனப்பாங்கும் வந்துவிட்டால் இதில் இருந்து நம்ம வெளிவரலாம். ஏனென்றால் இந்த மனித வாழ்க்கை என்பது அன்புமயமானதாகவும் இன்பமயமானதாகவும் அமைதியாகவும் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை. இதிலே நாம் வெறுப்புக்கோ சண்டை சச்சரவுகளுக்கோ இடம் கொடுக்கும் பொழுது அந்த வாழ்க்கை அர்த்தமே இல்லாததாக போய்விடுகிறது.
நம்முடைய வாழ்க்கையினுடைய அர்த்தம் எங்கிருக்கிறது என்றால் நம்முடைய வார்த்தைகளில் தான் இருக்கிறது. இந்த உலகம் நம்மை நோக்கி எதையெல்லாமோ கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் என்ன கொடுக்கிறோம் என்பதுதான் முக்கியம். அன்பை கொடுத்தால் அந்த அன்பு இந்த உலகம் முழுக்க வியாபித்து அது நமக்கும் கிடைக்கும். ஆனால் தீமையை கொடுத்தால் அதுவும் உலகம் முழுக்க வியாபித்து தீமையைத்தான் நமக்கு கொடுக்கும். இந்த நேரத்தில் நாங்கள் சுயநலமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆக நாம் நல்லா இருக்க வேண்டும் என்கிற சுயநலத்தோடாவது அன்பை கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது.
சார்.
நமக்காக வேணும், நாம் நல்லதாக இருக்க வேண்டும், நமக்கு நல்ல எண்ணங்கள் கிடைக்க வேண்டும் என்கிற சுயநலத்தில் கூடையாவது மனிதர்கள் அன்பையும் நல்ல எண்ணங்களையும் அடுத்தவர்களுக்கு வழங்குவதை இனியேனும் கடமையாக செய்வோம் என்பதை எமக்கு அற்புதமாக வார்த்தைகள் எப்படியெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையை வடிவமைக்கின்றது என்கிற ரீதியில் எமக்கு கூறியிருந்தார் எம்முடைய சிறப்பு விருந்தினர், கவிஞரும் அதே நேரத்தில் வாழ்வியல் கட்டுரைகளை எழுதி எம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்துகின்ற பணியை செய்து கொண்டிருக்கின்ற சுப்பிரமணிய செல்வா அவர்கள். மிக்க நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
இன்றைய நாளில் ஒரு சிறப்பு விருந்தினரை சந்தித்திருந்தோம். நேற்றைய தினம் நாங்கள் பேசிய வார்த்தைகள் எப்படி வாழ்க்கையை வடிவமைக்கின்றன என்பதை இரண்டாம் பகுதியாக இன்றைய நேர்காணல் அமைந்தது. மிக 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 உத்வேகமான வார்த்தைகளும் மிக சிறப்பான நல்லெண்ணங்களும் எப்படியெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்துகின்றன, இந்த உலகத்தை எப்படியெல்லாம் வியாபித்திருக்கின்றன என்பதை அறிவியல் பூர்வமாகவும் அதே நேரத்தில் வாழ்வியல் உண்மைகளூடாகவும் இந்த நேர்காணல் புரிய வைத்திருக்கும். இந்த நேர்காணலினுடைய மிகச்சிறந்த விடயமே எல்லோருக்கும் நல்ல எண்ணங்கள் விதைப்பதற்கு யாவரும் கேளீர் வழிவகை செய்ய வேண்டும் என்பதுதான். ஆக இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்ல வார்த்தைகளுடன் நல்லதாக அமையும் என்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்தும் Thalaivasal இன் சிறப்பு நிகழ்ச்சிகளோடு இணைந்திருப்போம்.